Happy birthday mummy, sweet forty mummy. நெற்றியில் முத்தமிட்டு மகள்கள் இருவரும் சொன்ன பொழுது எரிச்சலாய் நிமிர்ந்து பார்த்தாள் சம்யுக்தா. ஹாப்பி பர்த்டே எல்லாம் சரி, அது என்ன ஸ்வீட் பார்ட்டி? நான் கேட்டனா? அந்த ஸ்வீட் பார்ட்டியை நான் கேட்டனா? நீ அந்த வயசுக்கெல்லாம் வந்து பாரு, அப்பதான் அதோட கணம் புரியும் என சொல்லி கோபமாய் சம்யுக்தா எழுந்து போக புரியாமல் பார்த்தனர் இரு மகள்களும். அடுக்களையில் நுழைந்த சம்யுக்தாவின் மனம் மூடியிட்ட உலைப்பானையாய் உள்ளுக்குள் தத்தளித்தது. கவிழ்த்து வைத்திருந்த எவர் சில்வர் சம்படத்தில் முகத்தை பார்த்தாள். லேசாய் தளர துவங்கியிருந்த கன்னம் சதையும் வயதை இனம் காட்டி பயமுறுத்தியது. உள்ளுக்குள் உடைந்து போயிருந்தாள். இனி யாருடைய கவனத்துக்கும் அவள் பிரதானமாய் இருக்கப் போவதில்லை. செதுக்கி வைத்த சிலை மாதிரி இருக்கியே சம்யுக்தா, நீ மட்டும் எப்படி இவ்வளவு ஷார்ப்பா முடிவெடுக்கிற? அதுக்கு காரணம் உன்னோட வயசுதான். உள்ளுக்குள்ள ஓடுற இளம் ரத்தம் தான் உன்னுடைய உற்சாகத்துக்கெல்லாம் காரணம். எங்களையும் பாரேன், நாற்பது வயதில் பிபி சுகர்னு எல்லா வியாதிகளும் வரிசை கட்டிட்டு வந்து நிக்குது. நாங்களே வேலை செய்ய நினைச்சாலும் உடம்பு அதுக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டேது, பாடா படுத்துது. உடன் வேலை பார்த்த ஆசிரியைகள் நேற்று வரைக்கும் சொல்லி மாய்ந்தனர். இன்று அவளும் அவர்களுடன் இணைந்து கொண்டாள். நான்கைந்து மாதமாய் ஒழுங்கின்றி தள்ளி வரும் மாதவிடாய் வேறு மெனோபஸ் வந்துவிட்டது என சொல்லாமல் சொன்னது. அடிமனதில் எரிச்சல் மண்டியது. ஆயிற்று, அதுவும் பாதி வாழ்க்கைக்கு மேல் கடந்து எந்த மண்ணாங்கட்டியும் அனுபவிக்கவில்லைதான். இதோ பக்கத்தில் தான் இருக்கிறது ஆர்கா. எங்கிருந்தெல்லாமோ தாஜ்மஹாலை காண வந்து போகின்றனர் ஆக்ராவிற்கு. ஆனால் இன்னும் இவளால் அங்க போக முடியவில்லை. அப்படி என்னதான் செய்யறது? வயதும் இளமையும் கையோடு இருக்கையில் நான்கு இடத்துக்கு போய் வந்தால் தானே. புகைப்படம் எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றிலெல்லாம் அப்லோடு செய்தால்தான் பார்க்க அழகாக இருக்கும். சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு போய் வர வேண்டும் என்பது நாள்பட்ட வேண்டுதல் தான். எங்கே போக முடிகிறது? நாலு நாள் சேர்ந்தாற்போல் லீவு கிடைத்தாலும் மூக்கால் அழுவான் பிருத்திவிராஜ். சம்யு, நீ அரசு பள்ளி ஆசிரியை, எனக்கு இந்த விடுமுறையெல்லாம் சேர்த்தி இல்ல. ஒரு நாள் விடுமுறை கிடைத்தாலே பெரிய விஷயம்தான். ஆயில் பாத் எடுத்துட்டு அரை நாள் நல்லா தூங்கி எந்து போகணும் என்பான். ஹாப்பி பர்த்டே சம்யு. கொட்டாவியை மென்று விழுங்கியபடியே பக்கத்தில் வந்த சொன்ன கணவனை முறைத்தாள். அசடு வழிந்தான் அவன். நைட்டு பன்னெண்டு மணிக்கே உன்னை எழுப்பி வாழ்த்து சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆஃபீஸில் வேலை அதிகம், அதனால கண்ணசந்து போயிட்டேன் என்றான் பாவமாக. அது சரி, நடுராத்திரியில் எழுப்பி மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க எனக்கு என்ன இருபது வயசா? உங்களுக்கு நினைப்பிருக்கா? நம்ம கல்யாணம் முடிஞ்சு எனக்கு வந்த முதல் பர்த்டே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அப்ப எனக்கு இருபது வயசு. எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை சந்தோஷம். இப்போ நினைச்சாலும் அதுக்கெல்லாம் உடம்பு சிலிர்க்கும். அதெல்லாம் இப்போ நான் எதிர்பார்க்க முடியுமா என கூறியவள், எனக்கு ஸ்கூலுக்கு கிளம்பணும், இட்லி ஊற்றி வச்சிருக்கேன், நீங்களும் உங்க பொண்ணுங்களும் சாப்பிட்டு கிளம்புங்க, நான் போய் குளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். விட்டேத்தியாய் சொல்லிவிட்டு போனவளை கவலையாய் பார்த்தபடி நின்றான் பிருத்திவிராஜ். மாலை சம்யுக்தா வீட்டுக்கு வந்த பொழுது வீடு களை கட்டி இருந்தது. பிறந்த நாள் செலிப்ரேஷன் தான். சம்யுக்தாவை எதிர்பார்க்கவில்லை. உள்ளே நுழைந்தவளின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. மெல்லிய அலங்காரத்தில் வீடு மிளிர இவளுடைய அண்ணன் குடும்பமும் அம்மாவும் வந்திருந்தார்கள். பர்மிஷன் போட்டு வந்து எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்திருந்தான் பிருத்திவிராஜ். இவள் உள்ளே நுழைய எல்லோரும் ஹாப்பி பர்த்டே டு you என சாங்கை பாடினார்கள். நன்றாகத்தான் இருந்தது அவளுக்கு. அதற்காக நாற்பதிலிருந்து நான்கைந்து வயது குறையவா போகிறது? சம்யுக்தா ஃபார்ட்டி என எழுதப்பட்ட கேக்கை பார்த்ததும் பொசுக்கென்று கோபம் வந்துவிட்டது. நிஜத்துல எனக்கு நாற்பது வயசே கிடையாது, முப்பத்தி ஒன்பது தான். அக்டோபர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்பது. அதற்குள்ள யாரு முந்திரி கொட்டை மாதிரி நாற்பதுன்னு போட்டது? சுல்லென்று எரிந்து விழுந்தாள் சம்யுக்தா. ஐயோ அத்தை, அப்படின்னா இன்னையில இருந்து தான் உங்களுக்கு நாற்பது வயசு ஆரம்பமாகிறது. அத்தை கணக்குல வீக்கு போல. அண்ணன் மகன் கேலியாய் சொல்லி சிரிக்கவே கோபத்தில் நிறமேறியது சம்யுக்தாவின் முகம். எல்லோரும் கேக் வெட்டி ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி நான் சொன்னேனா? எல்லாம் நீங்களா பண்ற வீண் வேலை. நான் ஒன்றும் குழந்தை இல்ல பிறந்த நாள் கொண்டாட. போற காலத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம் எதுக்கு என்றபடியே உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டாள் சம்யுக்தா. எத்தனை வற்புறுத்தி வந்தும் கேக் வெட்ட வரவே இல்லை. வந்தவர்களை சமாதானம் செய்து அனுப்புவதற்குள் பெரும் தர்ம சங்கடமாய் போய்விட்டது பிருத்திவிராஜுக்கு. அவளுடைய இந்த போக்கு கொஞ்சம் வித்தியாசமானதாய்த்தான் இருந்தது. வெளிக்காற்றின் ஜிலுஜிலுப்புக்கு அறைக்குள் சன்னமாய் பரவி கிடந்தது. ஜன்னலின் தலை சாய்த்து வெளிப்புறத்தை வேடிக்கை பார்த்தபடி இருந்தாள் சம்யுக்தா. அவள் கண்களில் இனம் புரியாத விரக்தி வெளிப்பட்டது. நெற்றியில் தென்பட்ட சுருக்க கோடுகள் முகத்தில் விழுந்த அவளுடைய அடிமனதின் குழப்பத்தை பேசியது. வீட்டில் உள்ளவர்களிடம் அவள் நல்லபடியாய் பேசி பல நாட்களுக்கு மேலாகின்றன. அப்படியே பேசினாலும் சின்ன சின்ன வார்த்தைகளுக்கும் கேலி பேச்சுக்கும் கூட எரிந்தெறிந்து விழுகிறாள். பெரும்பாலும் தனிமையையே விரும்புகிறாள். இப்படியே விட்டால் அவள் நிலைமை என்னாகும் என்ற கவலை பிருத்திவிராஜை பிடித்து கொண்டது. சம்யு என்று அவள் கரங்களை பற்றினான் பிருத்திவிராஜ். நிமிர்ந்து பார்த்தவள் சலனமில்லாமல் ஒரு நொடி பார்த்து மறுபடியும் பார்வையை வேறுபுறம் திருப்பிவிட்டாள். என்னாச்சுடா உனக்கு? எதுக்கு இப்போ இப்படி விரக்தியா இருக்கிற? வளர்ந்த ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா நீ. இப்போ நீ கவனம் பிசகினா அதுங்க வழி மாறிப்போக வாய்ப்பிருக்கு. என்னதான் பிரச்சனை உனக்கு? என்கிட்ட தான் சொல்லிடேன் என்றான். பிறந்தது முதலே பெத்தவங்களுக்காக வாழ்ந்தேன். கல்யாணத்துக்கு பின் உங்களுக்காக வாழ்ந்தேன். இப்போ பிள்ளைகளுக்காக. அப்போ என்னோட வாழ்க்கையை எப்பத்தான் நான் வாழறது என்றாள். சம்யு என்றான். மெனோபஸ் சமயத்தில் ஏற்படும் விவரிக்க இயலாத மன உளைச்சல் தான் உனக்குள் இருக்கு. அப்படியெல்லாம் பெருசா எந்த பிரச்சனையுமே இல்லையே, ஏன் நீ இப்படியெல்லாம் யோசிக்கிற?
அதை கடந்து வர இயலாமத்தானே நீ தவிக்கிற. நாற்பது என்ற எண் அவளை உறங்க விடாமல் இம்சிக்கிறது. சம்யு, வயசுங்கிறது எல்லாம் வெறும் பருவம் தானே. இலை பழுக்கிறதும் புதுசா துளிர்க்கிறதும் கால சுழற்சி என்றான் பிருத்திவிராஜ். நான் ஒரு டீச்சர், எனக்கே நீங்க பாடத்தை நடத்தாதீங்க என்றாள் எரிச்சலாக. வருத்தத்தை தராத பிரிவு இந்த உலகத்துல இல்லை சம்யு. பள்ளிக்கூடம் போக அழகிற குழந்தைகள் தான் படிப்பு முடிஞ்சு பள்ளியை விட்டு வெளியேறும்போது துயரப்படுறான். வேலைக்கு போகவே வேதனைப்பட்டவங்க தான் ஓய்வு பெறும் நாளில் தான் உட்கார்ந்து அழுகிறார்கள். அவ்வளவு ஏன், ஒவ்வொரு மாசமும் வீட்டுக்கு விளக்காகும் போது வயிற்று வலியாலும் தன்னுடைய தினசரி வேலைகளை செய்ய முடியாமலும் சௌரியப்படுற பெண்கள் தான் அந்த சுழற்சி முடிவுக்கு வரும்போது தீராத மன உளைச்சலுக்கு ஆட்படுறாங்க என்று சொல்லி மனைவியை அடிக்கண்ணில் பார்த்தான் பிருத்திவிராஜ். தன் குழப்பத்தை மிக சரியாய் அவன் இனம் கண்ட நிகழ்வு அவளுள் ஏற்பட்டது. வாழ்க்கையில் ஒவ்வொரு அடுத்த நொடியும் ஏதாவது அற்புதத்தை ஒளித்து வைத்திருக்கும் என எங்கேயோ படித்த ஞாபகம் வந்தது. இளமையா இருக்கிறது வரம் தான். ஆனால் கடைசி நிமிஷம் வரை இளமையா மட்டும் இருந்தா அதுக்கு பேரு வளர்ச்சியின்மைதான். உடலில் இளமையும் மனசுல முதிர்ச்சியும் இருக்கிறது தான் அழகான பருவம். இப்ப நீ அதை மாத்தி வச்சு உன்னைய குழப்பிக்கிற. மனசளவுல இளமையா வச்சுக்க முயற்சி செய்துட்டு அது முடியாம போயிடுமோன்னு குழம்பிக்கிற. இளமையான சிந்தனையும் முதிர்ச்சியான செயல்களும் ஆரோக்கியமும் தான் இப்போது வரும். அதை அடைய முயற்சி செய்யணும். உன்மேல உனக்கு நம்பிக்கை வந்தால் இந்த நாற்பது ஐம்பதுங்கிற எண்ணிக்கையெல்லாம் எதுவுமே உன்னைய பண்ணாது. மெதுவாய் அவள் தலையை கோதினான். கண்களில் மழுக்கென கண்ணீர் எட்டி பார்த்தது சம்யுக்தாவுக்கு. சம்யு, நான் ஒன்று சொல்லட்டுமா? மிஞ்சி போனா நம்ம கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கை மிச்சம் இருக்குமா? இதுல என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் ஒரு திட்டமே போட்டு வச்சிருக்கேன். ஒவ்வாத சாப்பாட்டையெல்லாம் நான் குறைச்சிட்டேன். அர்த்தமில்லாத கோபத்தை எனக்குள்ள அடக்கி உட்கார வைக்க பழகிட்டு இருக்கேன். பஸ் மற்றும் லிஃப்டில் முண்டியடித்து ஏறாமல் பின்னாடி வர்றவங்களுக்கு வழியை விட்டுட்டு நிதானிக்கிற பக்குவத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். செல்வத்தை சேர்த்து வைக்கிற குறிக்கோளை தளர்த்தி நிறைய புண்ணியத்தை சேர்க்கிற நோக்கத்தோடு வருமானத்துல ஒரு பகுதியை மாசம் ஒரு சொந்தக்காரங்க வீடு, வருஷம் ஒரு டூருன்னு இப்படி அழகான திட்டமிட்டு இருக்கேன். இளமையை உடையில காட்டாம உணர்வுல காட்டணுங்கிற பக்குவத்துல தான் நான் இருக்கேன். அவன் பேச பேச வியப்பின் உச்சத்திலே நின்றாள் சம்யுக்தா. அடேங்கப்பா, எங்க கத்துக்கிட்டீங்க இதெல்லாம் என்றாள். இந்த பாவப்பட்ட ஆம்பளைங்களுக்கு யார் சொல்லித்தரப்போறா? அவங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் தரும் மெனோபஸ் எல்லாம் வர்றதில்ல, திருமணத்திலேயே வந்துடுது. முகத்தை பாவமாய் வைத்தபடி சொன்னவனை முறைத்தாள் சம்யுக்தா. ரொம்பத்தான் கொழுப்பேறிடுச்சுங்க உங்களுக்கு என்றவள் கன்னத்தை செல்லமாய் தட்டினான். இப்படித்தான் நீ உடை உடுத்தணும், இப்படித்தான் நீ இருக்கணும்னு நான் எப்போதுமே சொன்னதில்ல, இனியும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா மற்றவங்க பார்வையில உன் கண்ணியத்தை குறைக்கிற விஷயத்தை விட்டுருன்னு அட்வைஸ் பண்ணுவேன் என்றான் பிருத்திவிராஜ். அவள் அடிக்கடி தன் உடல் வாகைக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத லெகின்ஸை அணிவதை அவன் சுட்டி காட்டுவது புரிந்தது. கோபமாய் பதில் சொல்ல முற்பட்டவளை கையுயர்த்தி தடுத்தான்.
சம்யோ ப்ளீஸ், நீ பாட்டுக்கு பெண்ணுரிமை ஆணுரிமைன்னு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடாத. நீயே யோசிச்சு பாரு, ஆணுக்கு பெண் சமம்னு தான் உன்னை மாதிரி பெண்கள் பேசுறீங்க. ஆனா என்னைய பொறுத்தவரை ஆணை விட பல மடங்கு உயர்ந்தவள் பெண். அவள் மதிக்கப்பட வேண்டியவள், பாதுகாக்கப்பட வேண்டியவள். உயர்வான எல்லாமுமே பாதுகாக்கப்பட வேண்டியவை தானே என்றான். அவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளுடைய நெஞ்சை குலைய வைத்தது. தன்னை மறந்து அவன் கைகளை பற்றி கண்களில் ஒற்றி கொண்டாள். தன்னைத்தானே கட்டுப்பாடா வச்சுக்கிறது தான் உண்மையான சுதந்திரம். அது உனக்கு நிறையவே இருக்கு. நாம எல்லோருமே நீண்ட நாள் வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். அதே நேரம் முதுமை அடைய விரும்ப மாட்டேங்கிறோம். வேடிக்கையா இல்ல மாற்ற முடியாததை அப்படியே ஏத்துக்கிட்டு அதற்கேற்ப வாழ பழகிறது தான் புத்திசாலித்தனம். உனக்குள் ஏற்படுகிற மாற்றங்கள் உலகத்துல இருக்க எல்லா பெண்களுக்குமே நடந்திருக்கும், இனியும் நடக்கத்தான் போகுது. சந்தோஷமா இரு, எப்பவுமே நானும் நம் குடும்பமும் உன் கூடவே தான் இருப்போம் என்றவன் மென்மையாய் கன்னம் தட்டி புன்னகைத்தான். வெடித்து வந்த அழுகையை கட்டுப்படுத்த இயலாமல் கேவி அழுதாள். குறையொன்றுமில்லையே இறைவா, இருளுக்கு ஒளியையும் பிணிக்கு மருந்தையும் மாற்றாய் வைத்தாய். இருளில் கிடக்கும்போதுதான் ஒளியின் பெருமை புரியும் என்பதற்காக இந்த அன்புதானே உலகத்தில் ஜீவித சங்கல்பம். தாயே பலருக்கு சரியாக வாய்க்காத போது தாயுமாகி தந்தையுமாகி யாதுமாகி அன்பு செய்யும் துணை இருக்கும்போது நாற்பது என்ன எண்பதில் கூட இளமையாக உணரலாம் என்ற உவகை அவளுக்குள் பிறந்தது. நண்பர்களே, நம் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான கஷ்ட நேரத்தில் நாம் உடன் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை எளிதாகும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.